இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்தில் இணைந்திருக்கிறேன் உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. பெண் ஜாதக பலன்களிலே சுபத்துவம் தேடுகிற ஆய்வாக இந்த பதிவு விளையப் போகிறது. நிறைய பகுதிகள் தேவைப்படும். தலைப்பை பார்த்த உடனேயே தெரிந்திருக்கும். இந்த தலைப்பு என்பது அடிப்படையிலே மிகப்பெரிய தலைப்பு. பெண் ஜாதகங்களை ஆய்வு செய்வது என்பது பெரிய வேலை. மேலோட்டமாக அனுபவத்துல பிரகத் ஜாதகம் அப்படிங்கிற ஒரு மகத்தான ஜோதிட நிலை நூலை நமக்களித்து ஜோதிடத்தினுடைய நிலையை உயர்த்திய ஒரு மாமேதை வராகமிகரர். திரி ஜாதகத்தை பற்றி நிறைய அடிப்படை அம்சங்களை தந்தவர். அவருடைய குறிப்புகளினுடைய அடிப்படையிலே நிறைய விஷயங்களை அடியேன் உங்களுக்காக பேசப் போகிறேன். சரி, பதிவிற்குள்ளே செல்வோம் வாருங்கள். அதாவது ஆண் ஜாதகத்தை பார்க்கும் முறையும் பெண் ஜாதகத்தை பார்க்கும் முறையும் பெரும்பாலும் ஒருமைப்பாடு உடையதுதான். இருந்தாலும் சில குறிப்புகள் ஆண்களுக்கு மட்டுமே பொருந்தும், வேறு சில குறிப்புகள் பெண்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஆண்களுக்கு பொருந்தாதவைகளை அவர்களினுடைய ஜாதகத்திலிருந்து விளக்குவதால் எந்த பயனும் இல்லை. அதேபோல் பெண்களுக்கு பொருந்தாதவைகளை பெண்களினுடைய ஜாதகத்திலிருந்து மிக அழகாக விளக்கி புரிய வைக்க வேண்டும் என்கிற அர்த்தம் வேண்டாம், அர்த்தம் இல்லை. அதிலே விளக்குவதிலே எந்த அர்த்தமும் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, குடும்பம், தனம், ஆயுள், பெற்றோர், உற்றார், வரவு, செலவு இவை யாவும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு நிகராக பொருந்தக்கூடியவை. திருமண விஷயத்துல திருமண காலம் என்பது இரு சாரருக்கும் வேறுபடும். சாதாரணமாக ஆண்களுக்கு திருமண காலம் வரும்போது வயது கூடியிருக்கும், பெண்களுக்கு திருமணம் காலம் வரும்போது விரைவிலே வந்துவிடும். இந்த கண்ணோட்டத்திற்கு நாம் எப்படி பார்க்க வேண்டும்? முன்காலத்திலெல்லாம் பெண்களினுடைய ஜாதக பலன்களை அவர்கள் மணந்து கொள்ளக்கூடிய கணவனை சாரும் என்று சொல்லும் பழக்கம் இருக்கிறது, இருந்ததுண்டு. இக்காலத்திலே உலகியல் வளர்ச்சி பல மாறுபாடுகளை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழுகிற காலம் இது. முன்காலத்தில் பெண்களை அடுக்களையோடும் வீட்டோடும் பள்ளியறையோடும் பெரும்பாலும் இருந்தார்கள். இக்காலத்திலே பெண்களிலே பெரும்பாலானோர் படித்து பட்டம் பெற்று பதவி வகித்து திருமண காலத்தை கூட தள்ளி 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 போடுகிறார்கள்.
நிறைய அன்பு பெண்மணிகள் என்னிடத்திலே ஜாதக பலனை தேடி வரும் பொழுது, வயது கூடி வரும் பொழுது நானே நிறைய நேரங்களிலே விசனப்பட்டிருக்கிறேன். மகப்பேறு வேண்டாம் என்றால் முறைப்படி தடை செய்து கொள்வது அவர்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்கிறது இந்த காலத்தில். அதை விட கால தாமதத்தாலே திருமணம் செய்து மகப்பேறு இல்லாமல் தவிக்கிற நண்பர்கள் இன்னுமே ஏராளம். ஆக நிறைய பெண்களிடத்திலே பேதங்கள் இருக்கிறது. ஆக மனித வாழ்விலே ஒவ்வொரு மனிதனும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை என்பதை போல பெண்களினுடைய அமைப்புகளிலேயே ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்கள், சிறப்பியல்புகள் இருக்கிறது. எத்தனையோ மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ள இந்த காலகட்டத்தில் உருமாறி இருப்பதாலே பழைய மாமூலாக சொல்லக்கூடிய அந்த இலக்கணங்கள் எல்லாம் நாம் பெண்களுக்கு வைத்துக்கொண்டு ஒரு ஜாதகத்தை பார்த்தோம் என்று சொன்னால் அது சரியாக வராது. காலநிலை மாறிவிட்டது, காலதேச வர்த்தமானம் என்கிற ஒரு நிலைப்பாட்டிற்கு ஏற்றபடி பலனை சொல்ல வேண்டிய கடமையிலே ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். உலகியலை ஒட்டியே மக்களினுடைய வாழ்க்கையை வழி இயங்கும் விதமாக கிரகங்களும் உலகியலையே பிரதிபலிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த முக்கியமான உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஜோதிட இலக்கணத்தை வகுத்தவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்தை மட்டுமல்லாமல் எதிர்காலத்தையும் தீர்க்க தரிசனத்தால் கண்டு எக்காலத்திற்கும் எடுத்து கையாளத்தக்க வகையிலே இதை படைத்திருக்கிறார்கள் என்பது சத்தியம். எல்லாவற்றையும் நாம் முறையாக புரிந்து கொண்டு விளக்கம் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அது நடப்புக்கு சரியாகும். ஆண் ஜாதகத்துல 8ஆம் வீடு என்பது அவனுடைய ஆயுளை குறிக்கிறது. ஆனால் பெண் ஜாதகத்திலே 8ஆம் வீடு என்பது கணவனுடைய ஆயுளை குறிக்கிறது. இது வராகமிகிரரினுடைய கூற்று. இது இந்த காலத்திற்கும் ஏற்றுக்கொள்ளலாம், சரியாக வருகிறது. மனைவியினுடைய மாங்கல்யத்துக்குள்ள ஆயுளை காட்டுவது 8ஆம் வீடு. அது நியாயம்தானே. உடல் வனப்பு, சரீர பலம், கட்டுக்கோப்பு இவற்றை சந்திர லக்னம், ஜென்ம லக்னம் இவை இரண்டையும் கொண்டு அறிய வேண்டும். ஒரு பெண்மணி அதிர்ஷ்டமுடையவளாக இருப்பாளா என்பதை அறிய 7ஆம் வீட்டை கவனிக்க வேண்டும். 7ஆம் வீடும் 7ஆம் வீட்டின் அதிபதியும் ஏற்றமாக இருந்தால் அதிர்ஷ்டம் பொங்குகிறது. மேலும் இந்த 7ஆம் வீட்டையே கணவனை குறிக்கும் வீடாகவும் குறிப்பிடுகிறோம். 7ஆம் வீடும் 7ஆம் வீட்டோனும் பலம் பெற்றிருந்தால் அந்த பெண்ணுக்கு உன்னதமான கணவன் வாய்க்கிறான். இதை அனுபவத்துல பார்க்கிறோமாக. பொதுவாக பெண் ராசிகளிலே பிறந்த பெண்கள் உன்னதமான பெண்மையுடையவர்கள் என்பது வராகமிகிரனுடைய கூற்று. பெண் ராசிகள் என்ன என்பது ஜோதிடம் படிக்கிற நண்பர்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் இவை ஆறும் பெண் ராசிகள் எனப்படுகிறது. ஆக நிறைய விதிவிலக்குகள் இருக்கிறது. அதாவது ஆண் ராசிகள்ல பிறந்தாலும் நவாம்சத்துல பெண் நவாம்ச ராசி வந்தால் அந்த சிறப்பு நிச்சயமாக அவர்களுக்கு இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய எக்ஸெப்ஷன் உண்டு. ஆக இன்னைக்கு அன்பர்கள், பெண் அன்பர்கள் நிறைய நல்லொளி சேனலை நாடி வரும் பொழுது மகிழ்ச்சி. அதே போல அவர்கள் என்னிடத்துல கேட்கிற கேள்வி, பெண்களுக்கு நீங்கள் ஏன் தனியாக பதிவுகள் தருவதில்லை என்ற ஒரு கேள்வியை கேட்டார்கள். எனக்கும் பதிய வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. அம்மா, இந்த மாதிரியான பதிவுகளை போடுவதற்கு நிறைய பகுதிகள் தேவைப்படும். நிச்சயமாக உங்களுடைய அன்பான கோரிக்கைகளை நிறைவேற்றுவது அடியனுடைய கடமை. இது ஜோதிடம் சொல்வதென்று ஆயிற்று. ஆண் பெண் பேதமின்றி அத்தனை பேரினுடைய கேள்விகளுக்கும் பதில் தருவது சரியான ஒரு நிலைப்பாடு. ஆக ஆண் பெண் பேதத்தை தாண்டி இறை இயல்புகளை குறிக்கிற இடமாக அந்த கோவிலுக்கெல்லாம் தேவ பிரசன்னங்கள் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அது மாதிரி ஆண் பெண் நிலவியல் வாழ்வியலில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்குமே, ஏன் விலங்குகளுக்கு கூட என்னிடத்துல ஜாதகம் பார்க்கிறாங்க. இந்த மாதிரியான அவங்களுடைய செல்ல குழந்தைகள் போல வளர்க்கக்கூடிய இந்த பிராணிகளுக்கெல்லாம் ஜோதிடம் பார்க்கிறார்கள். ஆக அவர்களை நான் குற்றம் சொல்லவில்லை. எல்லா வகையிலும் ஏற்றங்களை தருகிற ஒரு விஷயம் இந்த ஜோதிடத்தின் மூலம் இருக்குமா என்பதை தெரிந்து கொள்வது கடமை. மனித பிறப்பினுடைய நோக்கம் அது. நிச்சயமாக இதை செய்வது என்பது நல்ல ஒரு நிலைப்பாட்டை தரும். ஏனென்றால் அதல பாதாளத்தில் நாம் விழாமல் நம்மை காத்து கொள்ளக்கூடிய ஒரு நல்லதொரு கருவியாக இது இருக்கும். அனுபவத்தில் அது உண்மை. சரி, பதிவை விட்டு கொஞ்சம் வெளியில போறேன். அதே மாதிரி ஆண் ராசிகளிலே பிறந்தாலும் நவாம்சத்திலே பெண் நவாம்ச ராசி வந்தாலும் அந்த சிறப்பு நிச்சயம் அந்த பெண்மணிகளுக்கு உண்டு. இது எக்ஸெப்ஷனாக ஜென்ம லக்னம் சந்திர லக்னம் இரண்டுமே பெண் ராசியாக இருந்தால் அது அதி சிறப்பு. ஒன்று ஆண் மற்றது பெண் என்றால் இரு தன்மைகளும் அந்த பெண்ணுக்கு இருக்கும். அதாவது ஆணின் தன்மைகள் சிலவும் அதோடு சேரும். ரெண்டுமே ஆண் ராசி அப்படின்னா இந்த மாதிரியான ஜாதகங்களிலே நவாம்ச ராசியை நாம் நிறைய பார்க்கணும். அனுபவத்துல நவாம்சத்தை பார்க்கிற ஒரு நிலைப்பாடு என்பது இன்றைய ஜோதிட உலகத்துல இல்லை, அதிகமா இப்ப பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தத்திற்குரியது. நவாம்சத்தினுடைய நிலைப்பாடு என்பது மிக முக்கியம். இந்த நல்வழியை பொறுத்தவரையிலே நவாம்ச ஆய்வு நிறைய இருக்கும். இன்னைக்கு அன்பர்கள் வெறும் ராசி கட்டத்தோடு நிறுத்தி பலனை சொல்வது சரியா வராது.
நவாம்ச நிலைப்பாடுகளை மிகச்சிறப்பாக ஆராய வேண்டும். அம்ச நிலைப்பாரி என்று என்னுடைய பாட்டனார் அடிக்கடி அவருடைய ஏட்டுச்சுவடி பாடல்களிலே நிறைய சொல்லி இருப்பார். அதனாலேயே எனக்கும் ஒரு நல்ல ஒரு ஆர்வம் அந்த அம்ச நிலைகளை ஆய்வதில்லை. பொதுவாக ஜாதகத்திலே பெண் கிரகங்கள் வலுத்திருக்கின்றதா என்பதைத்தான் நாம் நிறைய பார்க்க வேண்டும். ஏதாவது ஒரு வகையிலே ஈடு கொடுக்க தக்க நிலைமை உண்டாகாமல் போகாது. அதாவது சுபக்கிரகங்கள் பார்வை இருந்தாலும் பெண்மை பண்பு நிறைய அமையும். அதை நாம் கவனிக்க வேண்டும். அதாவது ஏழாம் வீட்டை கவனிச்சோம் அப்படின்னா பெண்களுக்கு ஜென்ம லக்னம் அல்லது சந்திர லக்னத்திலிருந்து ஏழாம் வீடு என்பது பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கணவன் என்கிற ரெண்டு விளக்கங்களையும் தருகிற ஒரு வீடு. ஏழாம் வீடு என்பது அதிர்ஷ்டமான ஒரு வீடு, கணவனை குறிக்கிற வீடு. இந்த ரெண்டு விஷயங்களையும் சொல்ற வீடு ஏழாம் வீடு. யாருக்கு? பெண்களை பொறுத்த மட்டிலே, பெண்களினுடைய ஜாதகங்களுக்கு. அதாவது இந்த ஏழாம் வீடு சுபக்கிரகத்தினுடைய வீடாக இருக்கலாம், அல்லது இங்கே சுபக்கிரகம் இருக்கலாம், அல்லது இந்த வீட்டை சுபக்கிரகம் பார்க்கலாம். இப்படி ஏதேனும் ஒரு அம்சம் இருந்தால் அந்த பெண் அதிர்ஷ்ட வசதியாக வாழ்கிற நல்ல கணவனை அடைகிறாள். பாவக்கிரகம் ஆதிக்கம் இருந்தால் பலன் மாறுபடுகிறது. ஏழுல சனியோ புதனோ இருந்தால் அது கணவனது பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. இதற்கு மாறாக வியாழ பகவான் இருந்து பலம் பெற்று ஏழாம் வீட்டை நோக்குவது என்பது அதிசிறப்பு. ஏழாம் வீடு சரராசி அப்படின்னு சொன்னா கணவன் வெளிநாட்டு சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு அமையுது. இந்த மாதிரி ஒரு சிலருக்கு சரராசி இல்லைன்னு என்கிட்ட கேட்கக்கூடாது. ஆக பொதுவான விதிகள் பிரகிருத் ஜாதகத்தில் இருக்கிற ஒரு சில விதிகளை அடியேன் ஒரு நல்ல பதிவாக தருகிறேன். அதுதான். ஆக இப்படியே இருக்கும் என்றெல்லாம் நீங்கள் நினைக்க கூடாது. இதுவும் இந்த மாதிரியான ஒரு அமைப்பும் அதற்கு காரணம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தார் என்று சொன்னால் கணவனது புறக்கணிப்பு ஏற்படுகிறது. அந்த இதர பலம், மற்ற கிரகங்களினுடைய பலம் இருந்தால்தான் அந்த அபாயம் விலக இடம் இருக்கிறது. குருபலம் ரொம்ப முக்கியம். பெண்ணினுடைய ஜாதகத்துல குருபலம் வேண்டும். ஏழுல செவ்வாய் அப்படின்னு சொன்னோம்னா நல்லா தெரியும், வைதவ்ய தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வைதவ்ய தோஷத்தை உண்டு பண்ணக்கூடிய வியாழ பலம், வியாழ திருஷ்டி இவையெல்லாம் இருந்தால் அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த வைதவ்ய தோஷம் மிக அழகாக விலகும். வியாழ பலம் என்பது அதிசிறப்பு, வியாழ திருஷ்டி வேண்டும். இதர கிரக பலங்களும் சேருமானால் அந்த செவ்வாயால் தரக்கூடிய அந்த வைதவ்ய தோஷம் என்பது இந்த செவ்வாய் கேடு விளைவிக்கக்கூடிய தகுதியை அவர் இழந்து விடுகிறார். ஏழுல சனி இருந்து பாவ கிரகத்தினால் பார்க்கப்பட்டால் விவாகம் ஆவதே துர்பலமா இருக்குது. நிறைய பெண் ஜாதகிகள் ஒரு புலம்பலை வைக்கும் போது அனுபவத்துல சொல்றோம், அந்த மாதிரி ஏழாம் வீடு ஸ்திர ராசியானால் கணவன் உள்நாட்டிலேயே இருப்பான். உபய ராசியானால் உள்நாடு வெளிநாடு ரெண்டிலுமே கணவனது நடமாட்டம் இருக்கும் என்பதெல்லாம் அனுபவத்துல ஒரு சில விஷயங்கள் சரியாக வருகிறதாக. பெண் ஜாதகத்திலே லக்னத்துல சந்திரன் சுக்கிரன் இவர்களெல்லாம் இருப்பது ரொம்ப நன்மையை தரும், சுபிட்சத்தை தரும். சந்திரனும் புதனும் இருந்தால் கல்வி கலைஞானம் இவை ஏற்படுகிறது. சுக்கிரனும் புதனும் இருந்தால் அந்த பெண் மிக அழகியாக இருக்கிறாள், அவளை ரசிக்கும்படியான உடலமைப்பு இருக்கிறது. இதெல்லாம் அனுபவத்துல பார்க்கிறோமாக. இசை அறிவுடையவளாகவும் கணவன் என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள வரும்போது அவன் மிகவும் விரும்பப்படுகிற ஒரு நிலைப்பாட்டுக்கு அந்த பெண் திகழ்கிறாள். கணவனால் அந்த பெண்ணை பிரிய முடியாது, அந்த அளவிற்கு அந்த பெண்ணின் மேல் ஒரு பாசம் ஏற்படுகிறது. இதெல்லாமே அனுபவத்துல பார்க்கிறோம். ஆக சந்திரன் புதன் சுக்கிரன் மூவருமே லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகி உன்னதமான ஐஸ்வர்யங்களுக்குரியவள் ஆகிறாள், நற்பண்புகளினுடைய நிலை களமாக விளங்குகிறாள். புதன் குரு சுக்கிரன் மூவரும் இருந்தால் மேற்சொன்ன அதே பலன் இங்கேயும் நடக்கிறது. ஆக எட்டாம் வீடு என்பது எட்டாம் வீட்டுல பாவக்கிரகமும் ரெண்டாம் வீட்டுல சுபக்கிரகமும் இருந்தால் அந்த ஜாதகி சுமங்கலியாகவே மரணமடையக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைக்கும், அந்த பாக்கியம் கிடைக்கும். அனுபவத்துல ஒரு சில ஜாதகங்களை எடுத்து பார்க்கும்போது இந்த நிலைப்பாடு நிறைய இருந்ததுனால, ஒரு சில அன்பர்களுக்கு இது நடக்கிறதுனால நான் இதெல்லாம் குறித்து வைத்து கொண்டிருக்கிறேன். ஆக வாழ்க்கையிலே நடக்கிற இன்ப துன்பங்களினை எப்படியெல்லாம் அந்த கிரகங்கள் தருகிறது என்பதை குறிகாட்டிகள் அந்த கிரகங்கள் என்பதை புரிந்து கொண்டு அதையெல்லாம் குறித்து கொண்டு அதையெல்லாம் என்னுடைய மனதிலே பதிய வைத்து கொண்டு பலன் சொல்லுகிற வேளையிலே பயன்படுத்திக் கொள்கிறேன். அனுபவத்துல சரியாக வருகிற பலன்களைத்தான் அடியேன் எடுத்துரைப்பேனே தவிர கட்டுக்கதைகளை ஒருபோதும் உரைப்பதில்லை. என்ன விஷயம் இருக்கோ அதை சொல்லிட்டு போயிடுவேன். அதே நேரத்துல சொல்கிற விஷயத்துல சுபத்துவம் அதிகமாக இருக்கும்படியாக வைத்துக் கொள்வேன். காரணம், சுபத்துவத்தை தேடி தேடி பலன் தருகிற ஜோதிடர்கள் இங்க குறைவு. ஆக அனுபவத்துல சுபத்துவத்தன்மையை எங்கெல்லாம் தேட முடிகிறதோ அங்கெல்லாம் தேடுகிறேன். ஆக இந்த பதிவிலும் தேடுவேன், இன்னும் தேடுவதற்கு நிறைய இருக்கிறது. ஆக கன்னி, விருச்சகம், ரிஷபம், சிம்மம் ஆகிய ராசிகள்ல சந்திரன் இருந்து ஒரு வேளை அந்த பெண் பிறக்கிறாள் என்று சொன்னால் மிகுந்த குறைந்த அளவு ஆண் குழந்தைகள் அந்த பெண்ணிற்கு கிடைக்கும். ஆக ஒன்பதாம் வீடு வலுப்பெற்று உத்திரகாரகனான வியாழ பலம் பெற்று இரண்டாம் வீடு ஏற்றமுற்றிருந்தால் அந்த பெண் சந்தான சௌபாக்கியங்கள் நிறைய ஒரு அழகாக பெறுவதற்கான வாய்ப்பு, அதுல எந்த தடையும் இல்லாமல் அந்த பெண்ணுக்கு சௌபாக்கியங்கள், சந்தான சௌபாக்கியங்கள் கிடைப்பது, இதெல்லாமே அனுபவத்துல பார்க்கிறோம். இன்னுமே நிறைய சொல்ல முடியும். அதாவது ஒரு பெண் பரிபூரணமான மனநிலை பெற்றும் எப்பொழுதும் சிரித்த முகத்துடனும் திறந்த மனத்துடனும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பெண்ணினுடைய லக்னாதிபதியும் நவாம்ச லக்னாதிபதியும் மிகவும் சுப கிரகங்களாக இருக்க வேண்டும். லக்னத்துல சுக்கிரனும் புதனும் இருந்தால் அந்த பெண் புத்திசாலி, அதிர்ஷ்டசாலி, கணவனினுடைய முழு காதலை பெறுபவள். இதெல்லாம் அனுபவத்துல பார்த்திருக்கிறதுனால சொல்றேன். ஆக நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் அந்த பெண்ணினுடைய ஜாதகங்களுக்கு நிறைய நுட்பமான விதிகள் நிறைய இருக்கிறது. அதெல்லாமே நாம் பார்க்க வேண்டும். பொதுவாக கெடுபலன்களை அடியேன் சொல்வதிலே அவ்வளவு விருப்பம் இல்லாத காரணத்தாலே நிறைய சுப பலன்களை தேடி தேடி பதிவுகளை தருகிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அதனாலே சுபத்துவம் தேடும் படலத்திலே இந்த பதிவும் இந்த பெண்ணினுடைய ஜாதகமும் சேர்ந்து விட்டது. அதைவிட இது நிறைய பதிவுகளாக பகுதிகளாக வரும் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நிறைய விஷயங்கள் பேசுவதற்கு இருக்கிறது. அதாவது லக்னத்துல சந்திரன், சுக்கிரன், புதன் ஆகியோரெல்லாம் சேர்ந்திருந்தார்கள் என்று சொன்னால் அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையிலே நிறைய பொருள் தேடி மகிழ்ச்சியுடனும் மன திருப்தியும் பெற்று சாஸ்திர வல்லுநர்கள் எல்லாம் நிறைய விஷயங்களை கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட அமைப்பு என்பது லக்னத்துல குருவும் சந்திரனும் அமைந்திருந்தால் குரு சந்திர யோகம்னு சொல்றோம். அது ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் இருந்தது என்று சொன்னால் அவள் தனது சுய அறிவினால் திறமையினால் புகழும் செல்வமும் பெற்று வாழ்க்கையில நிறைய வெற்றி அடைகிறாள் என்பதை அனுபவத்துல பார்க்கிறோம். வெற்றி அடைந்த ஒரு சில பெண்மணிகள் என்னிடத்துல பார்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நான் என்னால் முடிந்த ஆலோசனைகளை தந்து கொண்டிருக்கிறேன். அவர்களும் நம்முடைய சேனலிலே சப்ஸ்கிரைபராக இருப்பது மகிழ்ச்சி. பெண்ணினுடைய வலுப்பெற்ற லக்னாதிபதி தன் சொந்த வீடுகளில் ஆட்சி உச்சமா இருக்கிறதெல்லாம் அந்த பெண்ணினுடைய குடும்ப வாழ்க்கையில நல்லதொரு சகல சௌபாக்கியத்தையும் பெற்று தரும்னு நம்ம பார்க்கிறோம். நிறைய ஜாதகர்களுக்கு ஜாதகிகள் பெண்ணினுடைய ஜாதகிகளினுடைய நிலைப்பாடுகள் வரும்போது நிறைய பேதங்கள் இருக்கும். ஒருவருக்கு விவாகத்தடை இருக்கும், ஒருத்தருக்கு குழந்தை பிரச்சனையும் இருக்கும், ஒருத்தருக்கு இல்லற வாழ்க்கையே சுகப்படாமல் இருக்கும், இல்லை கணவனுடைய நிலைப்பாடு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், இல்லை வீட்டில் உள்ளவர்கள் ஒரு சில பிரச்சனைகள் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நிலைப்பாடு, இல்லை அவர்கள் நண்பர்களாலோ இல்லை எதிர்பாலினத்தவராலோ தொல்லைகள் அனுபவிப்பார்கள். இந்த மாதிரி எல்லாம் பெண்ணினுடைய ஜாதகம் என்பது பெரிய விசேஷமான ஒரு தன்மைகள்லாம் இருக்கிறதுனால அதை மிகப்பெரிய ஒரு ஆய்வாக எடுக்க வேண்டும் என்று ஒரு சில அன்பர்கள் சொல்லியதால் இந்த பதிவு இங்கே விளைந்திருக்கிறது. பொதுவாக 8ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து 2 குடையவர் செவ்வாயோடு சேர்ந்து அவளுக்கு ஒரு 22 அல்லது 25 அல்லது 27 வயது இருந்ததுன்னா இந்த 3 காலகட்டத்தில் நிச்சயமா திருமணம் ஆகுது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்கிறோம். இன்னுமே நிறைய விஷயங்கள் இருக்குது.
நிறைய விஷயங்கள் இந்த பெண்ணினுடைய ஜாதகங்களுடைய நிலைப்பாடுகளை பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. பெண்ணினுடைய உடல் அமைப்பு சார்ந்த விஷயங்களும் சரி, அவருடைய மன அமைப்புகளை சார்ந்த விஷயங்களும் சரி. பொதுவாக கேட்டை நட்சத்திரத்துல பிறந்து அந்த வீட்டுக்குரியவரோ சாரநாதனோ ரொம்ப பலம் இழந்து இருந்தா அந்த ஜாதகியினுடைய இல்வாழ்க்கை என்பது மிகுந்த சுகப்படாத ஒரு நிலைப்பாடு வருது. இதெல்லாமே அனுபவத்துல பார்க்கிறோம். ஆனா அந்த வாழ்க்கையும் கூட தானாக தேர்ந்தெடுத்த வாழ்க்கையாகத்தான் இருக்கும். ஆனா இருந்தாலும் அதுல பிரச்சனைகள் இருக்கிறது அனுபவத்துல பார்க்கிறேன். பொதுவா 9ல ராகு, சாரம் பெற்ற சூரியன் கோணாதிபதியோடு புதனுடன் சம்பந்தப்பட்டால் பட்டதாரியான ஒரு பெண்ணாக இருந்து, அதுவும் பூர நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறந்திருந்து இந்த அமைப்புகள்லாம் இருக்கும்போது விவாகம் தடை நிறைய ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் பார்க்கிறோம். இந்த மாதிரி சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை துலாம் கடகம் தனுசு மீனம் போன்ற ராசிகள் இருக்குதுன்னு சொன்னா ஜாதகியை விரைவில் விவாகம் செய்துவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடும் கிரந்தத்துல இருக்கிறது. அப்படி செய்யாமல் போனோம் என்று சொன்னால் அவளே தன்னுடைய கணவனை தேடிக்கொள்ள வேண்டிய நிலைப்பாடு வரும். இன்னைக்கு இதெல்லாமே ரொம்ப சகஜமா போச்சு. இன்னைக்கு கணவனை தேர்ந்தெடுப்பது பெண்ணினுடைய கைகள்ல நிறைய இருக்குது. தனக்கு பிடித்த கணவனை தானாக தேர்ந்தெடுப்பதுங்கிறது நிறைய வந்துருச்சு. ஆனா அதுல நிறைய பிரச்சனைகள். ஒரு சிலருக்கு தான் அந்த காதல் எல்லாம் சரியா வரும். ஒரு சில அன்பர்களின் இடத்துல ஜாதகம் பார்க்க வர்றவங்க கல்லூரி பெண்கள் முதல் கொண்டு குடும்ப பெண்கள் முதல் கொண்டு ஜாதகத்தை மிக அழகாக புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டுக்கு வர்றாங்க. அதெல்லாம் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். வேலை வாய்ப்புல இருக்கிற நல்ல நல்ல உயர்ந்த வேலையில இருக்கக்கூடிய பெண்கள் கூட தங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தி கொள்வதற்கு இந்த ஜாதகத்தை பயன்படுத்துகிறார்கள். அதுல ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது கஷ்டமா இருக்கும். நானே சொல்லுவேன், இந்த காதல் ஒரு முறை தவறிய காதலாக இருக்கும், அது சரியா வராதுமா, இது பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். புரிஞ்சுக்கிறவங்க ஏத்துக்கிறவங்க ஏத்துக்குவாங்க. ஒரு சிலர் ஏத்துக்கிறது இல்லை. அதுவும் எனக்கு தெரியும், யார் ஏத்துக்குவாங்க யார் ஏத்துக்க மாட்டாங்கங்கிறதும் எனக்கு தெரியும். இருந்தாலும் என்னுடைய கடமைக்கு என்ன இருக்கோ அதைத்தான் சொல்லுவேன். யாரையும் பிரிச்சு வைக்கணும்னோ யாரையும் இது பண்ணணும்னோ சொல்லலை. அதையும் தாண்டி அவர்களுக்கு அவர்கள்தான் வேண்டும் என்கிற ஒரு உறுதிப்பாடோடு இருக்கும்போது கூட ஒரு சில தக்க பரிகாரங்களை சொல்லி இதையெல்லாம் செய்யுங்கள், சரியாகிவிடும், உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லி நிறைய நண்பர்களுக்கு சமாதானம் சொல்லி நல்ல ஒரு நிலைப்பாடு அவருடைய வாழ்க்கைக்கு எப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றேன். ஒரு அன்பர் வந்திருந்தாரு, தன்னுடைய பெண்ணினுடைய ஜாதகம் கொண்டு வந்துட்டு பார்த்தாரு. எனக்கும் சொல்லணுமேன்னு தோணுச்சு. ஜாதகத்தில் நிறைய பாவக்கிரகங்களுடைய ஆதிக்கம் ரொம்ப வந்தது. நானும் இதை பார்த்துட்டு ஐயா இந்த மாதிரி வந்து ரெண்டாம் தாரமாக தான் வரும் அப்படின்னு சொன்னேன். அவர்கள் இருந்துட்டு அதை ஒத்துக்கொள்ளலை, கோபம் ரொம்ப வந்துச்சு. நான் சொன்னேன், ஐயா 7க்குரியவர் வந்து கேது சாரம் பெற்று 11க்குடையவரும் சூரியனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்றுக்கிறாங்க, இது வந்து ரெண்டாம் தாரம் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லவும் அவர் கொஞ்சம் கோவப்பட்டார், புரிஞ்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாரு இந்த மாதிரியான அமைப்பு. இன்னைக்கு கணவன் மனைவி கோர்ட்டுக்கு போகிறதெல்லாம் ரொம்ப சகஜமாயிருச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து குடும்ப வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் அவ்வளவு சிறப்பாக இல்லாத ஒரு அமைப்பு நிறைய பேருக்கு வருது. இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு என்ன மாதிரியான ஒற்றுமை குறைகிறது, உத்தர பாக்கியங்கள் எப்படி பேதம் ஏற்படுத்து, இந்த மாதிரியெல்லாம் கணவனை கோர்ட்டுக்கு இழுக்கக்கூடிய சூழ்நிலை, கண்டாதி தோஷங்களை கொடுக்கறதுக்கு எப்படி கிரகங்கள் ஒத்துழைக்குது, இந்த மாதிரியெல்லாம் பார்க்கிற போது அதற்கு தக்க பரிகாரங்கள் செய்ய வேண்டும். இல்லை என்றால் நிறைய அவமானப்பட வேண்டிய ஒரு நிலைப்பாடு வருது. ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல நிறைய விஷயங்கள் வரும். அது வந்து இன்னைக்கு பார்த்த அந்த மெயில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு அம்மா வந்து ஒரு ஜாதகம் அனுப்பியிருந்தார்கள். இந்த மாதிரி ஒரு திருமணம் செய்தவும் ஆனால் அந்த பெண் ருதுவாகாத நிலை இருக்கிறது அப்படியெல்லாம் சொல்லி. இது எனக்கு எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை என்பது அவர்களுடைய மெயிலை பார்த்து எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஜாதகத்தில் இந்த அமைப்பு வந்து 3ல புதன் இருந்து 3க்குரியவர் 7ல பாவரோடு சம்பந்தப்பட்டு 8ல சுபக்கிரகம் வலுத்திருந்தது என்று சொன்னால் பெண்ணுக்கு வந்து அழித்தன்மையோ அல்லது ருதுவாகாத நிலையோ ஏற்பட்டிருக்கும்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் வந்து எந்த அளவிற்கு கிரகங்கள் சரியான ஒரு அமைப்பை தந்திருக்குதுன்னு பார்த்துட்டு பலனை சொல்ல வேண்டும். எடுத்தெடுப்புல பலன் சொல்லக்கூடாது. பெண்ணினுடைய ஜாதகம் என்பது பெரிய விசேஷமான தன்மை. அந்த ஜாதகத்தை மிக அழகாக அனுபவித்து பார்த்து பலனை சொல்ல வேண்டும். எடுத்தெடுப்புல வந்து நிறைய கெடுபலன்கள் பெண்ணினுடைய ஜாதகங்களுக்கு பொருந்தாது. அதே நேரத்துல அந்த கெடுபலன்கள் உறுதியா இருக்காங்கிறதுக்கு ஊர்ஜிதமான முடிவுகள் எடுத்ததுக்கு பிறகுதான் பலனை சொல்ல முடியும். இன்னும் எடுத்தெடுப்புல வந்து பலனை சொன்னோம் என்று சொன்னால் சரியாக வராது. இன்னைக்கு வந்து ஜாதகங்களை பார்க்கும் பொழுது பெண்ணினுடைய ஜாதகத்துல இல்லறம் சோபிக்காத நிலை, கணவனை இழக்கக்கூடிய நிலை, புகுந்த இடம் மிகுந்த சொத்துள்ளதாக இருந்தும் கூட இந்த திருமண வாழ்க்கையில சிறப்பில்லாமல் இருக்கிற நிலையிலக்கெல்லாம் நிறைய விதிகள் உண்டு. சப்தமாதிபதியும் பாதகாதிபதியும் பரிவர்த்தனை பெற்று பூரம் நட்சத்திரத்துல பிறந்து 12ல் உள்ள கிரகத்தினுடைய அல்லது 12க்குரியவருடைய சாரம் பெற்ற செவ்வாய் 2ல இருப்பின் என்று சொன்னால் இல்லறம் சோபிக்காத நிலை என்பது ஏற்படுகிறது. விரைவிலே கணவனை இழக்கிறாள், ஆனால் புகுந்த இடம் மிகுந்த சொத்துள்ளதாக இருக்கும். ஆக இந்த மாதிரி பெண்ணினுடைய ஜாதக அமைப்பு என்பது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுல ஒரு சில சுபத்துவங்கள் நிறைய நம்ம பேசணும். ஒரு சில கெடுபலன்கள் என்னை எறியாமல் வந்துவிட்டது, என்னை மன்னித்து கொள்ள வேண்டுகிறேன். நிச்சயமாக நல்லதொரு பதிவில இணைந்தோம் என்கிற மன திருப்தியோடு. அதனால பெண் ஜாதகத்தினுடைய ஒரு அமைப்பு என்பது ரொம்பவே வந்து இன்னைக்கு வந்து பெண் ஜாதகத்தினுடைய நிலைப்பாடுகளை பேசுறதுக்கு இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆகும். பெண்ணினுடைய ஜாதகத்தை கணிப்பதற்கு சற்று நேரம் அதிகமாகத்தான் ஆகும் என்று சொல்கிறேன். ஏனென்றால் ஜாதகத்தினுடைய சிறப்பு இயல்புகளை எல்லாம் ஆண்களின் ஜாதகப்படியே நாம் பார்த்து தெரிந்து கொண்டாலும் கூட பெண்ணினுடைய ஜாதகப்படி தான் நம் அனுபவ வாயிலாக நிறைய சில நுட்பங்கள் எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் என்று சொன்னால் மட்டும்தான் அதை அங்கு மிக அழகாக பயன்படுத்தி பார்க்க முடியும். பொதுவாக நிறைய விஷயங்கள் உண்டு. ஏன்னா நம்ம ஜோதிடம் படிக்கிற ஒரு நிலையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியாது. ஜோதிடத்தை படித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு இந்த விஷயங்கள் புரியும். ஏன்னா ஜோதிடத்தினுடைய அமைப்பில் இன்னைக்கு நிறைய முறைகள் வந்தது. அதிலே ஒரு சில முறைகள் பெண்ணினுடைய ஜாதகத்திற்காகவே ஒரு சில முறைகளும் இருக்கிறது. ரிஷிமார்கள் கொடுத்த ஒரு சில முறைகளை நாம் பயன்படுத்தி பார்க்கும்போது மிக அழகாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு நிறைய விஷயங்கள், நல்ல ஒரு மன திருப்தி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பெண்ணினுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நம்ம ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை சொல்லி வரக்கூடிய ஒரு கணவன் வீட்டில் வந்து கேட்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்லதொரு பலனை சொல்லி அது நிறைய நடந்திருக்கு. இன்னைக்கு திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு நிறைய வர்றாங்க. இன்னைக்கு இது எனக்கு குறைஞ்சது திருமண பொருத்தம் நிறைய வருது. திருமண பொருத்தம் என்னிடத்துல நிறைய வருது. குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு எப்படியும் ஒரு 45-50 திருமண பொருத்தங்கள் வந்துடுது. கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், இது சரியாக இருக்குமா, அது சரியாக இருக்குமா என்று. சுய ஜாதகங்களை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் திருமண பொருத்தத்திற்காக நிறைய விஷயங்களை எல்லாம் கேட்கிறார்கள். வெறுமனே நட்சத்திர பொருத்தம் பார்ப்பது கிடையாது, நிறைய ஆணித்தரமான விஷயங்கள் எல்லாம் நிறைய பார்க்கிறோம். மூல நட்சத்திரத்துல கூட நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருந்தது. நிறைய பதிவுகள் மூல நட்சத்திரத்தை பத்தி போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். மூல நட்சத்திரத்துல ஆவணி மாசத்துல பிறந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு மாமனாருக்கு நிறைய தோஷம் செய்யாது அப்படின்னு சொல்லி கூட நான் பதிவுல சொல்லியிருப்பேன். அந்த மாதிரியெல்லாம் ஒரு சில கேள்விகள் நிறைய கேட்கிறாங்க பெண்மணிகள். நிச்சயமாக நான் பதில் சொல்ல ஆசைப்படுகிறேன். நிச்சயமாக நல்ல ஒரு ஒரு கணக்குகள்லாம் பெண் ஜாதகத்துல போட்டு நான் நிச்சயமா சொல்றேன். ஏன்னா லக்னத்துக்கு 10க்குரியவர் தனலாபாதிபதியும் சூரியனும் சம்பந்தப்பட்டிருந்தாங்க என்று சொன்னால் அரசாங்க உத்தியோகம் மூலம் அந்த பெண் தனம் தேடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் விவாகம் என்பது நிறைய காலதாமதப்படும். அந்த மாதிரியான அமைப்புகள் ஒரு பெண்மணி நேற்று கூட ஜாதகம் பார்க்கும் பொழுது இருந்தது சொன்னேன். அந்த மாதிரி வருகிற அனுபவங்கள் தான் நமக்கு ஜோதிட ஆய்வுகளாக பயன்படுகிறது என்று கூறிக்கொண்டு ரொம்ப நேரம் பேசிட்டேன். ஆக நிச்சயமாக ஒரு சில அன்பர்களுக்கு, என்னை நாடி வருகிற அன்பர்களுக்கு என்னுடைய பதிவுகளினுடைய சுபத்துவமும் இறைத்துவமும் நிச்சயம் புரிந்திருக்கும் என்று கூறிக்கொண்டு அத்தனை இறைத்துவ அன்பர்களுக்கும், இறைத்துவ பெண் நண்பர்களுக்கும், இதை கேட்கிற அத்தனை இறைத்துவ பெண் நண்பர்களுக்கும் அந்த மகாலட்சுமியினுடைய கிருபா கடாட்சம் அவர்களுக்கு இருக்கும் என்று கூறிக்கொண்டு நல்லதொரு வாழ்க்கை அமைய நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவினை மிக அழகாக நிறைவு செய்கிறேன். நன்றி.